Episode நூற்று நான்கு. பூக்களின் வானவேடிக்கை. அழகிய திருவிழா. வெற்றில்கிராமம் என்பது இயற்கை அழகால் பெருமைப்படும் ஒரு சிறிய ஊர். அந்த ஊரின் சிறப்பு ஆண்டுதோறும் நடத்தப்படும் பூக்களின் திருவிழா தான். அந்த விழாவில் பூக்கள் மட்டுமே அலங்காரமாக பாவிக்கப்படும். வீதிகள் அனைத்தும் மலர்களால் அலங்கரிக்கப்படும். மகளிர் தலைக்கவசமாகவும் குழந்தைகள் மாலை போட்டும் வீடுகள் மலர் தோரணங்களால் அலங்கரிக்கப்படும். அந்த ஆண்டும் விழா மிக சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டு வந்தது. இந்த ஆண்டு விழாவின் சிறப்பு நிகழ்வாக ஒரு புதிய பரபரப்பான நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டது. பூக்களின் வானவேடிக்கை என்று பெயரிட்ட அந்த நிகழ்ச்சி மலர்களை வானத்திலே பறக்கவிட்டுக் கொண்டே வண்ணமயமான வடிவங்களில் அமைத்து காண்பிக்கவிருந்தது. இது அனைவருக்கும் ஆச்சரியமானது. விழாவின் ஏற்பாட்டாளர்களில் முக்கியமானவர் புஷ்பநாதன். அவர் ஒரு பழைய தோட்டக்காரர், மலர்களின் மொழியை பேசக்கூடியவர். புஷ்பநாதன் இதற்கு முன் பல அற்புதமான மலர் அலங்காரங்களை உருவாக்கியவர். ஆனால் இந்த ஆண்டு அவர் ஒரு புதிய முயற்சியில் இறங்கியிருந்தார். அரசரின் பாராட்டு. விழா நாளில் மக்கள் அனைவரும் பேரதிர்ச்சியுடன் மலர் களஞ்சியத்தில் கூடியிருந்தனர். அரசர் தனிக்கூடையில் இருந்து விழாவை காண வந்திருந்தார். அங்கு நிறைந்திருந்த பல்லாயிரக்கணக்கான மக்கள் விழாவின் தொடக்கத்தை ஆவலுடன் எதிர்பார்த்தனர். புஷ்பநாதன் தனது குழுவினருடன் அரங்கில் நின்றார். அவரது கையில் ஒரு சிறிய தடியும் மலர்களால் நிறைந்த சில பைகள் இருந்தன. அவர் தனது ஜாடையில் வண்ணமயமான மலர்களைக் கொண்டு வானத்தை நோக்கி வீசியார். அச்சமயம் ஒரு அதிசயம் நடந்தது. மலர்கள் வானத்தில் உயர்ந்து வண்ணமயமான வடிவங்களை எடுத்தன. அரண்மனை உருவம், சந்திரன், சிங்கம், மணிமேகலை போன்ற பல அழகான வடிவங்களை மலர்கள் உருவாக்கின. மக்கள் ஆரவாரத்துடன் கைகொட்டினர். அரசரும் மகிழ்ச்சியடைந்தார். நீங்கள் உங்கள் கலை திறனால் என் மனதை கொள்ளை கொண்டுவிட்டீர்கள் என்று அவர் பாராட்டினார். புஷ்பநாதன் பணிவுடன் தலை குனிந்தார். மலர்களை பேச வைக்கும் மகிழ்ச்சி அரசே. இது வெற்றில்கிராமத்தின் பெருமை. அந்த நாள் வெற்றில்கிராமம் மகிழ்ச்சியில் மிதந்தது. மக்கள் அலைமோதியிருந்தனர். புஷ்பநாதனின் பெயர் முழு நாட்டிலும் பரவியது. பூக்களின் வானவேடிக்கை வெற்றியாக முடிந்தது. இதன் மூலம் இயற்கை அழகும் மனித புத்திசாலித்தனமும் இணைந்து உலகத்தை மகிழ்விக்க முடியும் என்பதற்கான உதாரணமாக அந்த விழா அமைந்தது.